இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க ஆளில்லா விமானம் எட்டாவது முறையாக சுட்டு வீழ்த்திய ஹவுதிகள். அமெரிக்காவின் அதிநவீன ஆளில்லா விமானத்தை எட்டாவது முறையாக ஏமன் ஆயுதப்படைகள் சுட்டு வீழ்த்தியுள்ளன. எம் கியூ நைன் ரீப்பர் என்று பெயரிடப்பட்ட இந்த ஆளில்லா விமானம் ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து பறந்து உளவு தகவல்களை சேகரித்து அனுப்பும் வல்லமை படைத்தது. இதன் மதிப்பு முப்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்திய மதிப்பில் சுமார் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய். இந்த விமானங்களை உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தரையில் இருந்து வான் இலக்குகளை தாக்கும் மிசைல்ஸ்கள் மூலம் சுட்டு வீழ்த்தியதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள ஆக்கிரமிப்பு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், ஈரானிடம் இருந்து பெறப்பட்ட முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு என்று பெயரிடப்பட்ட மிசைல்ஸ்கள் மூலம் இந்த தாக்குதலை ஏமன் படைகள் நடத்தியுள்ளதாக கூறியுள்ளது. இந்த முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு வகை மிசைல்ஸ்கள் தரையிலிருந்து வான் இலக்குகளை தாக்கும் வல்லமை கொண்டவை. இந்த வகை மிசைல்ஸ்களை ஈரான் ஏமனுக்கு அனுப்பும் போது நடுக்கடலில் வைத்து அமெரிக்க போர்க்கப்பல்களால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் ஈராக்கிலிருந்து செயல்படும் துணை ராணுவ படைகளுக்கும் இந்த ஆயுதத்தை ஈரான் அனுப்பி வருகிறது. எனினும் ஏமன் ஹவுதி படைகள் இது குறித்து குறிப்பிடும் போது பல முக்கிய ஆயுதங்களை சொந்த நாட்டிலேயே உற்பத்தி செய்ய தொடங்கிவிட்டதாகவும் எந்த வெளிநாட்டின் ஏஜென்ட்டாகவும் ஏமன் செயல்படவில்லை என்றும் நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளித்து காசா மக்களுக்காக தங்களது ஆயுத போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளன.